ஹாய்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து ஒரு ஈஸியான ரெசிபி தான். திடீர்னு தோணுச்சு, அதனால வேண்டி இன்னைக்கு இந்த ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. சரிங்களா? இப்போ என்ன பண்ண போறோம்னா, 2 கட்டு கொத்தமல்லி வாங்கியிருக்கோம். இன்னும் க்ளீன்லாம் பண்ணவே இல்லை, அப்படியே வாங்கின கொத்தமல்லி தான். இப்போ வந்து என்ன பண்றோம் அப்படின்னா, இப்போ இதை எடுத்துட்டு இதில் ஒன்று ஒன்று நல்ல பில்லுலாம் இருக்குதா என்ன ஏதுன்னு நல்லா பார்த்துட்டு, அதில் இடையில இடையில பழசுலாம் ஒன்று ஒன்று வச்சுருப்பாங்க, அதெல்லாம் எடுத்துட்டு அந்த பழசுலாம் அந்த வதங்கி போனதெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் இருக்குதா என்னன்னு சுத்தம் பண்ணி எடுத்துட்டு, ரொம்ப மொத்தமாக இருக்கிற நரம்பை மட்டும் கட் பண்ணிட்டு இந்த மாதிரி, அதாவது இந்த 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 மாதிரி இந்த ஒன்று ஒன்று இந்த நல்லா பெருசாக இருக்கும், அது ரொம்ப பெருசு பெருசாக இருக்கு பாருங்க. இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு இந்த லீஃப் மட்டும் உங்களுக்கு கொத்தமல்லி கிடைக்கிறத பொறுத்து, இதே நீங்கள் நாட்டு கொத்தமல்லியாக இருந்தால் கடைசி வரைக்கும் போட்டுக்கலாம். இது வந்து ஹைப்ரிட், அதனால வேண்டி இதில் வந்து நம்ம இந்த லீஃப் மட்டும் இவ்வளோ தூரத்தோட இப்படியே கட் பண்ணிட்டு அப்புறம் அதை அப்படியே புதுசாக நறுக்கிடலாம். ஃபஸ்ட்டு அலசிட்டு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நறுக்கிட்டு வந்துடலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இப்போ என்ன பண்ணுறோம்னா, உளுந்து மட்டும் எடுத்துக்கிறோம். தாளிப்பு உளுந்து இவ்வளவு போட்டு ஃபஸ்ட்டு வறுத்துக்கிறோம். வறுத்துட்டு கடுகு சும்மா கடுகு வந்து வாசத்துக்காக போட்டிருக்கோம். இது நல்லா வறுத்து தனியாக எடுத்துருவோம். இது வந்து நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்துருவோம். இது வந்து இது நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு, இது நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் இப்போலேருந்து எடுத்தீங்கன்னா சரியா இருக்கும். ஏன்னா இந்த பாத்திரத்தோட சூட்லேயே சரியா, ஏன்னா அப்புறமா எடுத்தோம்னா நல்லா கழுவிடும். இப்போ இதை நல்லா அப்படியே எடுத்துருவோம். எடுத்து தனியாக மாற்றிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறோம். கொஞ்சமாக விட்டால் போதும். ரொம்ப ரொம்ப ஈஸி. 7-8 வரமிளகாய் போட்டுக்கிறோம். வச்ச கொத்தமல்லியும் போட்டுக்கிறோம். இது வந்து இன்னொரு தட்டு கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தால் இதெல்லாம் மறுபடியும் எடுத்துடணும். ஒன்று ஒன்று நம்மளே மீறி வந்திருக்கும். அதெல்லாம் வித வித அரைக்காது, ஒழுங்கா அரைப்படாது. இதெல்லாம் ரசம் வைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். உப்பு உப்பு இதுலேயே போட்டாலும் சரி, அரைக்க போகும்போது போட்டாலும் சரி தான். இப்போ நான் வந்து டைலரிங் யூனிட்டுப்பா இது. இதில் தான் வந்து இந்த இடத்துல ஒரு ஓரமாக நான் வச்சுட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கேன். மசாலா யூனிட்ல வேலை நடந்துட்டு இருக்கு. இப்போ எதுக்கு இதை சொல்றேன்னா, இதுதான் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிருக்க எமர்ஜென்சிக்காக ரெடி பண்ணி வச்சிருக்க புளி பேஸ்ட். இது என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா, நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். இப்போ இதை தான் இதில் போட போகிறோம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி மண் இருக்குல்ல புளியில, அதுக்காக இதை நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, முதல் நாளே வெந்நீரில் இந்த புளியை அப்படியே வெந்நீரை கொதிக்க வச்சு போட்டு வச்சுருவோம். மறுநாள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதை வந்து அப்படியே நல்லா வெந்திருக்குமா, அதுக்கப்புறம் மிக்சியிலேயே அப்படியே அரைச்சி அப்புறம் தனியாக நம்ம புளிஞ்சு எடுத்து மிக்சியில் ஒரு வடிகட்டி வச்சுருப்போம். அந்த வடிகட்டியில் எடுத்து நீங்கள் கொஞ்சமானா புளிஞ்சுன்னு சொல்கிறேன், வடிகட்டியில் போட்டு மறுபடியும் அதை நல்லா எடுத்தோம்னா அந்த நல்லா நைஸாக வந்துடும். மண்ணெல்லாம் அடியில் தங்கிடும், புளி பேஸ்ட் மட்டும் கிடைக்கும். புளி வேஸ்ட் ஆகாது. எமர்ஜென்சிக்காக வேண்டி, எமர்ஜென்சின்னா டக்குன்னு அப்படியே எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ரெடி பண்ண புளி பேஸ்ட்டு தான் இது. காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க, இப்படி இருக்கும். இது நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சு இது அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு அதை மறந்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, நீங்கள் இந்த புளி பேஸ்ட் ரெடி பண்ணீங்கன்னா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். ஆனால் ரொம்ப நாளைக்கு வச்சுக்கணும், வெளியில வச்சுக்கணும் அப்படின்னா, பிஸ்னஸாக பண்ணணும் அப்படின்னா அதுக்கப்புறம் அதை நீங்கள் வந்து ஹீட் பண்ணணும். நல்லா ஹீட் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஜாம் மாதிரி வந்துடும். இதோட சர்க்கரையை போட்டு பண்ணாதான் புளி ஜாம். அதை இன்னொரு நாளைக்கு செஞ்சு காட்டுறேன், சரிங்களா? புளி ஜாம்லாம் இப்படி தான் ரெடி பண்ணுறது. அவ்வளோதான். இது இப்போ இதுதான் போட போகிறோம். இந்த புளி வந்து நம்மளுக்கு தேவை தானே எல்லாத்துக்கும், ஏன்னா அதுலேயே மண் இருந்துச்சுல்ல, அதனால வேண்டி இந்த வாட்டி வந்து நம்ம புளி போடணும். இது துவையலுக்கு நீங்கள் புளியாக போட்டிங்கன்னா அதே மாதிரி நல்லா இவ்வளோ போட்டுக்குங்க. இது வந்து நம்ம வந்து புளி பேஸ்ட்டாக போட்டுக்கிறோம். இதை அரைக்கும் போது கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக தான் இது, சரியா? நீங்கள் புளி இங்கே போடணும், அது ரொம்ப முக்கியம். இது நல்லா வதங்கிருச்சு. இதில் நம்ம தண்ணி ஊற்றி தான் எடுத்துக்குவோம், தண்ணி ஊற்றி தான் இதில் அரைப்போம். இது துவையல் தானே, அதனால இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால வேண்டி இது கொஞ்சம் நரம்பு இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, அது ஓடிடும். தொக்கு மாதிரி இருந்துச்சுன்னா தான் அதை அரைக்கிறது கஷ்டம், அந்த மாதிரி யோசிக்கணும். இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது அப்படியே வதங்கிடுச்சு. இதை நல்லா ஆற விட்டுறலாம். இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து தேங்காய் துவையல் தானே, அதனால தேங்காய் உங்களுக்கு தேவைன்னா மட்டும் போட்டுக்கோங்க. ஆனால் தேங்காய் போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா இல்லைன்னா இது ரொம்ப பொசுக்குன்னு கொஞ்சமாக இருக்கும். தேங்காய் போட்டால் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு தேங்காய் எடுத்து மிக்சி ஜாரில் ஓட்டிக்கணும். இதை அரைச்சிட்டு அதை அரைச்சோம்னா அது அரைப்படாதுல்ல, அதனால இது திருவி இப்படி கீறி இருக்கிறதுனால தேங்காய் ஃபஸ்ட்டு ஓட்டிக்கலாம். இந்த அளவுக்கு அரைப்பட்டிருக்கு. இப்போ ஏன் இது கூடவே சேர்ந்து அடுத்து நம்ம இதையும் சேர்த்து எடுத்து போட்டுடலாம். இதில் தண்ணி இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. காரணம் என்னன்னா இதில் மண் இருக்க போகிறது இல்லைல்ல. அதான் இது அப்படியே எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்படியே போய் அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் தண்ணி ஊற்றுறதுனா ஊற்றிக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்க புளியவும் அது கூடவே போட்டுருவோம். இப்போ மூடி அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ இதுலேயே தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். தண்ணியும் நிறைய ஊற்றிடக்கூடாது, கொஞ்சமாக. இப்போ பார்த்தீங்கன்னா இது இந்த அளவுக்கு அரைப்பட்டிருக்கு. நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுனீங்கன்னா இது வந்து சட்னி மாதிரி ஆயிருக்கும். இதே போதும். இதுதான் துவையல். சாப்பாட்டில் தான் நம்ம பிணைஞ்சு சாப்பிட போகிறோம். சட்னின்னா தண்ணியாக இருக்கும், அது வந்து இட்லி தோசை இதுக்கெல்லாம் தொட்டுக்கிட்டு சாப்பிடுவோம். இது வந்து துவையல், சரியா? இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற இது எப்படி எவ்வளோ குறை குறைன்னு இருக்குன்னா இப்படி இருக்குது பார்த்தீங்களா? கொஞ்சம் நைஸாக ஆகாமல் இருக்குது. இப்போ இதை எடுத்து அப்படியே போட்டுடலாம். இது எதுக்கு இப்படி போடுறோம்னா இப்போ கண்டிப்பாக குறை குறைன்னு தான் அரைக்கணும்.
இப்போ ஒரு வாட்டி உப்பு செக் பண்ணிக்கோங்க, உப்பு கூட இருக்கா குறைச்சிருக்கான்னு பார்த்துட்டு கடைசியாக போட்டுக்கிட்டு இதை அரைச்சிடலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து நம்ம வந்து வறுத்து பொடி பண்ணி வச்ச தூள். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக நம்ம எந்த மாதிரி இருக்கணும்னு நினச்சோமோ அதே மாதிரி ரெடி ஆயிடுச்சு. கரெக்டாக இப்படி தான் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி குறை குறைன்னு எப்படி இருக்கு பாருங்க. இது ஏன் நம்ம கடைசியாக போடுறோம்னா, நீங்கள் ஃபஸ்ட்டே எல்லாத்தையும் சேர்ந்து ஒன்றா போட்டு வதக்குனீங்கன்னா, ஒன்றா சேர்ந்து வதக்கும் போது என்ன ஆகும்னா, அந்த வதக்கும் போதே அந்த உளுந்துலாம் வெந்துடும். அரையும் போது என்ன ஆகும்னா அது ஒரு மாதிரி எப்படி சொல்றது, அது ஒரு மாதிரி ஆயிடும். வெந்து போய் அரைஞ்சா அதுல வந்து அதுல இருக்க ஒரு பொருள் மாதிரி ஆயிடும். இப்போ இது எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்க சாப்பிடும்போது அது வந்து நல்லா அந்த லேசா கடிப்படுற மாதிரி நல்லா கிரன்ச்சியா இருக்கும். சரியா? நிஜமாலுமே உண்மையிலேயே சூப்பரா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. சரியா? இப்போ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நம்மளுக்கு வேற கொத்தமல்லி தொக்குன்னா ரொம்ப பிடிக்குமா? வாய் வேற 2-3 வாட்டியா எப்படா சாப்பிடுவோம் சாப்பிடுவோங்கிற மாதிரி இருக்கு. ஒரு வத்தலை வறுத்தரலாம், தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது வேணும்ல. இந்த பக்கம் எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கு. சாப்பாடு வேற ஆறாது. அப்புறம் ஒரு ஒரு வாட்டி கொதிக்க கொதிக்க சாப்பிட்டு காட்டும்போது ரொம்ப சூடாக இருக்கு. அதனால கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் அட்வான்ஸாக நம்ம கொஞ்சம் ஆற வச்சிடலாம். துவையலுக்கும் தொக்குக்கும் வந்து வத்தல்னா நல்லாயிருக்கும். அது பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். அது உருளைக்கிழங்கு வத்தல்னா ரொம்ப பிடிக்கும். அதனால வேண்டி வறுத்தரலாம். இதுவும் தெளிவாக வீடியோ போட்டிருக்கேன். நிறைய நிறைய வாட்டி வீடியோ போட்டிருக்கேன் உருளைக்கிழங்கு வத்தல் எப்படி செய்யறதுன்னு. இது வந்து மிதமான தீயில தான் இருக்கணும். உருளைக்கிழங்கு வத்தல் வந்து எப்பயுமே வந்து அனல் வந்து ஜாஸ்தி இருக்கக்கூடாது. ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதான் நம்மளுக்கு கொஞ்சம் அவசரம். சாப்பாடு அதுதான் சொல்றேன், ஆக்க பொறுத்தவரைக்கும் ஆற பொறுக்காதான் அப்படின்னு சில பேர் பழமொழி சொல்லுவாங்க. அது நம்மளை பொறுத்தளவுக்கு கரெக்டாக தான் இருக்கும் போல இருக்கு. 2 நிமிஷம் கூட வெயிட் பண்ண முடியல. ஃபேனை போடுங்கப்பா. ஆற வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபேனை போடாம ஆற வச்சா எப்படி ஆறு?
ரொம்ப சிறப்பு துவையல். ஒரு பாயிண்ட் மட்டும் உப்பு பத்தலை. அது நம்ம துவையல் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும் தொக்கை விட. உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குப்பா. நிஜமா அவ்வளோ நல்லா இருக்கு. அவ்வளோதானா? அவ்வளோதாங்கப்பா, அவ்வளோதான். துவையல் வந்து ஒரு அழகா சிம்பிளா ஒரு கொத்தமல்லி ரசம், கொத்தமல்லி துவையல், இந்த தண்டெல்லாம் போட்டு ரசம் வச்சுட்டு துவையல் அரைச்சிட்டிங்கன்னா ஒரு நாள் மத்தியானம் லஞ்ச் அருமையாக போயிடும். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்க. நல்லா இருந்துச்சு, உபயோகமா இருந்துச்சுன்னா ஒரு லைக் பட்டன் மட்டும் தட்டி விடுங்க. சரிங்களா?